கெட்டவனுக்கு பின்னாடி ஒரு சோகமான பிளாஷ்பேக் இருக்கு மக்களே. இது நம்ம கமநாட்டியோட பொண்டாட்டி வெள்ளை குந்தாணி. ஒரு காலத்துல இவங்க ஷாப்பிங் பண்ண போகும்போது வெள்ளை குந்தாணி ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து ஆசைப்பட்டாரு. பிளாஷ்பேக் தான் பாத்துக்கோங்க. அவ அவ்வளோ கேக்குறா, அவனால வாங்கி கொடுக்க காசு இல்லை, தள்ளிட்டு போயிட்டான் குந்தாணிய. குந்தாணி ஆனா சந்தோஷமா இருக்குல்ல, கார்ல எவ்வளவு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வரா பாத்தீங்களா, எப்படிப்பட்ட திருட்டு குந்தாணியா இருப்பா. அவன் மனசு தாங்கல. வீட்டுக்கு வந்து சோகத்துல ஃப்ரெண்டு கிடைச்சான், மச்சான் வாடா ஒரு பீர் அடிப்போம்னா தான் தெரியாதா, பீர் அடிப்போம்னா என்ன பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும்ல. மச்சான் புலி மாமா வந்து என்ன சொன்னாருன்னா, இந்தா வர மச்சான் ஸ்விமிங் பூல்ல குப்பை எடுத்துக்கிட்டு இருந்தேன்ட்டு கிளம்பி போறாரு பைக்ல. இதான் அன்னைக்கு பைக் கொடுத்தாரு முதலே கொள்ளும்போது அந்த ஆபாங் தான் இவரு. அன்னைக்கு கிளம்பி போயிட்டாரு. இந்த பீர் அடி மாமான்னு கொடுக்குறாரு. பீர்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்பெல்லாம் ஷாக் ஆகாதீங்க, பழகி போன விஷயம். ஆஹ் பீரை மோந்து பார்த்தோன்னே நம்ம சி புலி மாமா மயங்கிட்டாரு, பீரும் கீழே சிந்திடுச்சு. அப்புறம் என்ன, தையல் வல்லுநரு டெய்லர் அங்கிள் தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. புலி மாமாவோட துணி எடுத்து தச்சு கொடுத்தோன்னு பாருங்க குந்தாணி எப்படி குதிக்கிறான்னு. கெட்ட குந்தாணி பாருங்க, பீர் மாமா அதுவும் புள்ள தச்சு மாமாவா இருக்காரு. பீர் அடிச்சடிச்சு வயிறு பாரு எப்படி வீங்கி போச்சுன்னு. வெள்ளை குந்தாணி மேல கம்மநாட்டிக்கு அம்புட்டு பாசங்க. அவன் நல்ல போலீஸ் வேலை பார்த்துட்டு வால்டர் வெற்றிவேல் கணக்கா தான் இருந்தான். நெதமும் அவன் நினைப்பிலேயே மிதப்பான். அவளுக்கோ தெருப்பொறுக்கி பிச்சுவா பக்கிரி மேல காதல். அவன் இவன் வேலைக்கு போனா ஒவ்வொரு நாளும் போன் அடிச்சு கூப்பிட வந்துருவான். பாருங்க எப்படி மோகம்னு. ஆஹ் நல்லா தலப்பாக்கட்டு பிரியாணி ரெண்டு மூக்கு பிடிக்க தின்னுப்புட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஒரே குஜால் அஜால் குஜால் தருதலை. ஆஹ் அஜால் குஜால் தருதலை கொடுத்த புள்ளைய வயிற்றுல சுமந்தான்னு கத்துறா. ஆஸ்பத்திரி கூட்டு போய் எவனுமே இல்ல, அவளா தனியா கிளம்பி போயிட்டா. இவனுக்கு நியூஸ் வந்துருச்சு புள்ள பிறக்க போகுதுன்னு. ஐயோ அப்படின்னு இழுத்து பறிச்சுட்டு அவன் ஓடி வரான். இவளை பாருங்க ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கா. ஆஹ் இதெல்லாம் சீன்ல நடக்கல, இவரே நமக்கு சீனை குடுக்குறாரு பாஞ்சு வந்த மாதிரி. அங்க பார்த்தா பிச்சுவா பக்ரி வெயிட்டிங் ரூம்ல நிக்கிறான். இவன் ஓடி வந்து பார்த்தா பிச்சுவா பக்ரியை பார்த்து நீ யாருன்னு கேட்டா நீ யாருன்னு அவன் திருப்பிக்கிட்டு கேட்க, அங்க பார்த்தா அவன் வேற கலர்ல புள்ளைய பெத்து வச்சிருக்கா. யாருன்னா நம்ம தூத்துக்குடி கொத்தனாரோட புள்ள. ரெண்டும் அதிர்ச்சி ஆயிட்டானுங்க. தூத்துக்குடி கொத்தனார பாருங்க நல்லா விளையாடிட்டு கையை காட்டுறாரு. மானங்கட்டவடி குந்தாணி.